என்ன சமையலம்மா?
இன்னைக்கு தங்கம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் அண்ணி எங்கள் அண்ணன் பசங்க எல்லாமே வந்திருக்காங்க. எங்கள் சின்ன மாமாயே பாப்பாவுக்கு வந்து காது குத்து வச்சிருக்கிறாங்க. அதனால பத்திரிக்கை வைக்க வந்திருந்தாங்க. காலையிலே வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு ஒரே பசி, என்ன தங்க, அதனால பாப்பாவுக்கு இன்னைக்கு தோசை இட்லி எல்லாமே செஞ்சிருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு பிரதோஷத்தினால நான் எதுவுமே செய்யலை. சரி வாங்க, நம்ம என்ன சமையல் இன்னைக்கு பார்த்தோம். அண்ணன் வந்திருக்கிறதுனால இன்னைக்கு நல்லா சுட சுட இட்லி, இங்கே நல்லா தோசை, தேங்காய் சட்னி, இங்கே வந்து சாம்பார், டிஃபன் சாம்பார் வச்சுருக்கேன். பீன்ஸு கேரட்டு கத்திரிக்காய் போட்டு சூப்பராக இருக்கும். கேசரி வடையெல்லாம் செய்கிறதுக்கு நேரம் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி எல்லாமே செஞ்சுருக்கலாம் இன்றைக்கி. இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபனு, இந்த மதியானம் லஞ்ச் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. என் மருமையை வந்து என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. என்ன தங்க இங்கே இருந்துக்கிறீங்களா?
அங்க பாரு.
காலையில் வந்து சோறுக்கு அத்தை வந்து பாப்பா வந்து வாங்க எங்கள் அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. என்ன தங்க இங்கே இருந்துக்குங்க. சரி, எங்கள் அண்ணன் அண்ணி வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் எங்கள் அண்ணி. வாங்க, எங்கள் சின்னம்மா மையம் வந்திருக்கிறாங்க பத்திரிக்கை வைக்க. காது குத்து தொடர்ந்து வருஷ நாடு போக வேண்டியதுதான் எனக்கு. அண்ணன் வந்திருக்காரு, வானே அண்ணன் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால காலையில் டிஃபன் முடிச்சுட்டு இன்னும் அண்ணன் உங்களுக்குலாம் திருப்பூரில் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும். அதனால காலையில் நேரத்துலேயே வந்துட்டாங்க. இப்போ கிளம்பி இன்னும் சாப்பிட்டு அப்படியே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு நேராக நம்ம வருஷ நாட்டுக்கு போகிறது. வேற எங்கேயும் பத்திரிக்கை வைக்கிறத வச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சிரிங்க. நீ பிடிச்சிருந்தா யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.